I N D A இருக்கு இல்லையா, அதோட பலம் என்ன, பலவீனம் என்ன?
ஐஎன்டிஐ
ஆமாம்,
I N D I A India அப்படி கிடையாது. ஏங்கிறது அலையன்ஸு,
கூட்டணி.
ஐஎன்டிஐ அலையன்ஸ். பலம் என்ன பலகீனம் என்னங்கிறீங்க. பலகீனம் இருக்கும்போது பலம் எப்படி இருக்கும்? பலம் அரசியல் தெரியாதவனை ஏமாத்துறது. பலகீனம் என்னன்னா, கூட்டணினா இன்னொரு கட்சியினால ஒரு கட்சிக்கு லாபம் இருக்கணும், இந்த கட்சியால் அவங்களுக்கு லாபம் இருக்கணும், அதுதான் கூட்டணி.
ஆமாம்,
இது லாபமே இல்லாத கூட்டணி. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சியால் அந்த தொடப்பத்தால் திமுகவுக்கு என்ன லாபம்?
இல்லை,
திமுகவால் அந்த தொடப்பத்துக்கு என்ன லாபம்?
ஒன்றும் இல்லை.
இல்லை. இதே போல் நீங்கள் எல்லாமே மம்தாவால் காங்கிரஸுக்கு என்ன லாபம், காங்கிரஸால் மம்தாவுக்கு என்ன லாபம்? அவங்க கூட்டணியை வச்சுக்க மாட்டாங்க. எங்கெல்லாம் ம மம்தா கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க. முலாயம் சிங்கோட மகன் அவர் கூட்டணி வச்சுக்கல.
ம்,
இப்போ சட்ட சட்டசபை தேர்தலில் கூட்டணி முடியாதுன்னு சொல்லிட்டாரு காங்கிரஸோட.
சரி.
ஆமாம், அதனால் அது யாருமே அப்படி இல்லை. அதுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இல்லை, ஒரு தலைவர் இல்லை, யார் பிரதமர் கேண்டிடேட் அப்படிங்கிற ஒரு தேர்வு இல்லை. அதெல்லாம் பண்ண முடியலை. ஏன்னா அது கூட்டணியே இல்லை. சும்மா ஒரு கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறது, திராவிடம்ங்கிற கொள்கை இருக்குன்னு சொல்லிக்கிட்ட மாதிரி, பெரியாருங்கிற தலைவர் இருக்காருன்னு சொல்லிக்கிட்ட மாதிரி, ஐஎன்டிஐன்னு ஒன்று இருக்குது அப்படின்ட்டு விவரமே தெரியாதவனா ஏமாற்றிக்கிறான்.
ம், மக்களை குழப்புறாங்க.
எங்கே இருக்குது? அப்போ இன்னொரு க ஒரு கட்சியால் இன்னொரு கட்சிக்கு லாபம் உண்டா? ரெண்டு கட்சியும் சேர்ந்தா ஜெயிக்குமா? அப்படியெல்லாம் கிடையாது, கிடையவே கிடையாது. இவங்க ஓட்டு அங்கே ஓட்டாது, அவங்க ஓட்டு இங்கே ஓட்டாது.
ஆமாம், ப்ரோஜனம்
ஆனால் கூட்டணின்னு சொல்லிக்குவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள், இந்த கூட்டணியில் அவங்க இந்த அவங்க கூட இருக்க அந்த கட்சிகளோட இந்த கம்யூனிஸ்டோட தான் கூட்டணி வைப்பாங்க. வேறு கட்சிகள்லாம் இருக்குது. நிதிஷ்குமாருக்கு கட்சி இருக்குது, இங்கே வந்து கூட்டணி வைப்ப ஒரு ரெண்டு எம்பிக்கு நிற்பாரா நிதிஷ்குமார்? இங்கே நிற்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க.
அதனால் மம்தா நிற்காது. அதனால் இந்த கூட்டணிங்கிறது ஒரு ஏமாத்து வேலை, அரசியல் தெரியாதவங்களை ஏமாத்துறது என்டிஐ கூட்டணி. அது ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வித்தை. என்டிஐன்னா மக்களை ஏமாற்றும் வித்தை அப்படின்னு சொல்லலாம்.